அந்த நாள தான் நாங்கள் இன்னி வரைக்கும் எந்த பிரச்சனைக்கும் நாங்கள் வந்து ஸ்டேஷனுக்கு போகாமல் இருக்கோம். எங்கள் மாமனார் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மூக்கிலெல்லாம் ஈயெல்லாம் முச்சி இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப அழுகை வரும். என் பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி தாத்தா இல்லாமல் ஆயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே ஃபீல் பண்ணுவேன். என் பையன் வாயில் வந்து தாத்தான்னு வரும்போதும் என் பொண்ணு வாயிலேருந்து தாத்தா வரும்போதும் ரொம்பவே நாங்கள் வந்து அழுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பார்க்கவே எங்களுக்கு வந்து தாங்கிக்க முடியாது. எங்கள் வீட்டுக்கார் மட்டும் இந்த வீடியோ பார்க்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பஜாஜ் லோனில் காசு கட்டி நான் ஏமாந்ததுக்கு எல்லாருமே கோர்ட்டுக்கு போங்க, போலீஸ் ஸ்டேஷன் போங்க, அட்வொகேட்டை பாருங்கன்னு சொல்கிறீங்க. எங்கள் வீட்டில் இதை விட பெரிய ஒரு நிகழ்வு நடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதோட பொக்கிஷம் தான் இதில் இருக்குது. இதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அப்போ நாங்கள் எந்த அளவுக்கு அமௌண்ட்டு கட்டி அந்த பிரச்சனைக்காக நாங்கள் வாதாடி கோர்ட்டில் எவ்வளோ பணம் செலவு பண்ணோம், ஒரு பிரயோஜனமும் இப்போ வரைக்கும் கிடைக்கல. எங்கள் மாமனார் இறந்து எத்தனையோ வருடங்கள் ஆயிடுச்சு. பஸ் ஆக்சிடெண்ட்டில் தான் இறந்தார். அது எல்லாமே இதில் இருக்குது. அதை பற்றி தான் நான் காட்ட போகிறேன். அதுக்காக ரொம்ப கோர்ட்டில் நாங்கள் போராடணும், எதுவுமே கிடைக்கவே இல்லை. அவ்வளோ பெரிய உயிர் போனதுக்கே எங்களுக்கு வந்து தீர்வு கிடைக்கல. இப்போ இந்த லோனில் எங்களை ஏமாத்துனாங்க பாருங்கள், அதுக்காக தீர்வு கிடைச்சிட போகுது? கண்டிப்பாக கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இப்போ நான் ஏமாந்தது மூணாயிரம். கோர்ட்டு போலீஸுன்னு போனேன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் எனக்கு பணம் அதிகமாக தான் செலவாகும். ஏன்னா வக்கீல் சார்ஜுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை கொடுத்தா தான் அவங்க வந்து கேஸ் வந்து போராடுவாங்க. தீர்வு கிடைக்காதுன்னு இல்லை, அதுக்கான தெம்பு எங்ககிட்ட இல்லை, எங்களை மாதிரி ஏழைங்கிட்ட இல்லை. நான் அந்த வீடியோ போட்டதோட நோக்கம் இந்த மாதிரி நிறைய பேர் ஏமாத்துறாங்க, எங்களை மாதிரி நீங்கள் ஏமாறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். இப்போ இதுக்குள்ளே இருக்கிறது எல்லாத்தையுமே நான் காட்டுறேன். நீங்களே பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்படுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே வேணாம் விட்டுருங்கக்கான்னு சொல்வீங்க. எல்லாமே நான் இதில் காட்டுறேன் பாருங்கள், எத்தனை வருட பொக்கிஷத்தை இதில் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் எந்த அளவுக்கு வந்து பழமையாக எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபோட்டோஸ்லாம் வந்து கொஞ்சம் நான் தொடச்சிட்டு பின்பக்கம் காட்டுறேன். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த காலத்து பேப்பர்ஸ் தான். எங்கள் மாமியார் வந்து அவங்க கணவர் இறந்தது தெரியாமல் எங்கள் சொந்த அப்பாவோட அக்கா பையனை தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கோம். தெரியாமல் ஒரு வாரம் திரிஞ்சாங்க. ஒரு பஸ் ஆக்சிடெண்ட் ஆகும்போது சுற்றி மக்கள் வேடிக்கை தான் பார்த்துருந்தாங்க. ஒருத்தர் கூட காப்பாற்றலை. யாரோ ஒருத்தர் தூக்கிட்டு போய் தண்ணி கொடுத்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தா உயிரை காப்பாற்றிருக்கலாம். காப்பாற்றலை. சரி ஓகே, அவர் போயிட்டாரு. இன்றைக்கி என் குழந்தைங்களுக்கும் தாத்தா இல்லாமல் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் எங்கள் அத்தை அந்த விதவை பணம் வாங்குறதுக்கு எவ்வளோ போராட்டம் தெரியுங்களா போராடினாங்க. இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நான் தொடச்சிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டுன்னு எண்ணவே முடியாது. இது ஃபுல்லாகவே வக்கீலுங்களுக்கு கொடுத்த அந்த பாண்டு பத்திரம், வக்கீல் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தூரத்துக்கும் அவங்க பண்ண செலவில் ஒரு பிரயோஜனமும் அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. கடைசி வரைக்குமே கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். கடைசி வரைக்குமே அந்த கவர்மெண்ட் பஸ் மேலே தப்பே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பஸ் அப்படியே தலை மேலே ஏறி இறந்துட்டார் அவர். அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்துச்சு. இவ்வளோ போராடி எத்தனை வாட்டி அவங்க புருஷன் இல்லாமல் கஷ்டப்பட்டு கல் வேலை, இந்த கட்டட வேலைக்கெல்லாம் போய் சம்பாரித்து அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் கோர்ட்டில் கட்டி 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 ஏமாந்தது தான் மிச்சமே தவிர அவங்களுக்கான தீர்வு கிடைக்கவே இல்லை.
அந்த ஒரு பதிவு என் மனசில் ரொம்ப பதிஞ்சிருச்சு, எங்கள் வீட்டுக்கார் மனசுலேயும் பதிஞ்சிருச்சு. எந்த பிரச்சனை வந்தாலும் அதுக்கப்புறம் நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனும் கோர்ட்டோ போகிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். உயிர் போயே தீர்வு கிடைக்கல. இன்றைக்கி பணம்லாம் போய் தீர்வு கிடைக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. எல்லாருமே மெசேஜ் பண்ணுறீங்க. இன்ஸ்டாகிராமில் அஞ்சு லட்சம் பேர் பண்ணியிருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அஞ்சு லட்சம் பேர் மனசுலையும் கோர்ட்டுக்கு போனால் தீர்வு கிடைக்கும்னு நீங்கள் நம்புறீங்க. என்னோடய மனசில் கண்டிப்பாக கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். உயிர் போனதுக்கே கிடைக்கல. அது மட்டும்தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எங்கள் மாமனாரோட ஃபோட்டோ காட்டுறேன், அதை பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பஸ்ஸு இருக்குங்களா, அந்த பஸ்ஸுக்கு அடியில் தான் பார்த்தீங்கன்னா அப்படியே மாமனார் வந்து டி நகரில் வந்து டெய்லராக வேலை செஞ்சுட்டு இருந்தார். அப்போ வந்து வேலைக்கு போகும்போது பஸ் அப்படியே அவர் தலை மேலே ஏற்றிடுச்சு. சுற்றி குட்டி மக்கள் நின்றுட்டுருக்காங்க, உங்களுக்கு தெரியுதுங்களா பாருங்கள். யாருமே தூக்கவே இல்லை. இவர் தான் எங்கள் மாமனார். அப்படியே கீழே படுத்துட்டு இருக்க படுத்து போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் ஒரு சாக்கு போட்டு தான் மூடி எடுத்தாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய கேஸில் பஸ்ஸு மேலே கேஸு போட்டு கொஞ்சம் கூட அந்த கேஸை எடுக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. அந்த நாள் தான் நாங்கள் இன்னி வரைக்கும் எந்த பிரச்சனைக்கும் நாங்கள் வந்து ஸ்டேஷனுக்கு போகாமல் இருக்கோம். எங்கள் மாமனார் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மூக்கிலெல்லாம் ஈயெல்லாம் முச்சி இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப அழுக வரும். என் பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி தாத்தா இல்லாமல் ஆயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே ஃபீல் பண்ணுவேன். என் பையன் வாயில் வந்து தாத்தான்னு வரும்போதும் என் பொண்ணு வாயிலேருந்து தாத்தா வரும்போதும் ரொம்பவே நாங்கள் வந்து அழுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பார்க்கவே எங்களுக்கு வந்து தாங்கிக்க முடியாது. எங்கள் வீட்டுக்கார் மட்டும் இந்த வீடியோ பார்க்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அப்பா ஃபோட்டோ பார்த்தா அழுவ வரும் தான் நான் மறைச்சி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ நாள் வரைக்கும். அவர் வந்து மேலே பரணையில் போட்டு வச்சுருந்தேன், அதனால் இந்த மாதிரி கருப்பாயிடுச்சு. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் கேஸ் கொடுக்கல. இதுக்கு மேற்கொண்டு என்னால் எதுவும் பேச முடியல. அதனால் நீங்கள் ஏமாறாமல் இருங்க, அதுவே போதும். நம்ம உஷாராக இருந்தால் நம்ம ஏன் இன்னொருத்தவங்க கிட்ட போயிட்டு அதுக்காக போராடிட்டு இருக்கணும்? நம்ம வந்து என்றைக்கு வந்து உஷாராக இல்லாமல் நம்ம வந்து அலட்சியமாக எல்லா விஷயத்தையும் செய்கிறோமோ அன்றைக்கி நமக்கு கஷ்டம்தான் ஃப்ரெண்ட்ஸ் ஏற்படுமே. அவர் வந்து நான் காமிக்கிற பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சைக்கிள் வந்து இங்கே இருக்குதுங்களா, அந்த சைக்கிளில் தான் வந்து அப்படியே ஏற்றிட்டாங்க. ஏற்றி அவர் கீழே தள்ளிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே த தலை மேலே ஏறிட்டு சாப்பாடு வந்து எங்கள் அத்தை இந்த கூடையில் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த சாப்பாடெல்லாம் அப்படியே கொட்டி கிட்டத்தட்ட வந்து போலீஸ் கண்டுபிடிக்கவே முடியாமல் போலீஸே அடக்கம் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். கடைசியில் எங்கள் அத்தை வந்து அவர் முகத்தை பார்க்கவே இல்லை. அவங்களே அடக்கம் பண்ணிவிட்டு வெறும் சாம்பல் மட்டும்தான் அத்தைட்ட கொடுத்தாங்க. அதெல்லாம் வந்து தாங்க முடியாத பெரிய துயரமாக, துயரம்னு சொல்கிறத விட துன்பம், அவ்வளோ வலி. அந்த வயசில் ஒரு சின்ன குழந்தை, எங்கள் வீட்டுக்கார அப்போ பார்த்திங்கன்னா அஞ்சு வயசு, அவங்களுக்கு தங்கச்சி இருக்காங்க மூணு வயசு, ரெண்டு குழந்தை அஞ்சு வயசு மூணு வயசு குழந்தைங்கள தனி பெண்ணாக அவங்க கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ கேஸ் போட்டிருக்காங்க, எதுவுமே வந்து வீணாகி போய் தான் இன்றைக்கி நாங்கள் வந்து வெறுத்து போயிருக்கோம். அதனால் அதை நாங்கள் பண்ண மாட்டோம். நீங்கள் வந்து லோன் ஏமாறாதீங்க எங்களை மாதிரி. எங் எங்களெல்லாம் பார்த்தாவது இவ்வளோ பேர் வந்து ஏமாந்துருக்காங்க, நம்ம இனிமேல் வந்து ஒரு கவனமாக இருக்கணும் அப்படின்னு தோணுன்றதுக்காக தான் நான் வீடியோ போட்டேனே.